ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 11 மணி போல் சூப்பரான ஒரு கட்டாஞ்சாயை போட்டு மரச்சினி கிழங்கு அவிச்சு மீனை அவிச்சு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துங்க. இன்றைக்கி நாங்கள் மரச்சினி கிழங்கு நான் முதல்ல எடுத்து வெட்டி அடுப்பில் வேக வச்சுட்டேன். சரி, அதுக்கப்புறம் மீன் அவிக்கிறதுக்கு நான் ஒரு மண்சட்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, புளித்தண்ணி, கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் போட்டு கலக்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் இடி உரல்ல பூண்டு, நல்ல மிளகு, ஜீரகம் இவ்வளோத்தையும் இடித்து அதையும் தூக்கி போடுங்க. வெந்தயம் வேணும்னா போட்டுக்கிடுங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு வெந்தயம் பிடிக்காது, அதனால் நான் போடலை. சரியா? அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு வெட்டி கீறி வச்சிருக்க சால மீன் இருக்குது தெரியுமா, அதை தூக்கி போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணியும் ஊற்றணும். அப்போ தான் வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கு தான். அப்புறம் அடுப்பில் தூக்கி வச்சு அதை பாட்டு கொதிக்க விட்டுருங்க. மூடி வச்சு வேக விடுங்க. சரி, அதுக்கப்புறம் சால மீன் பொரிச்சது இல்லாமல் எப்படி, அதனால சைடில் நான் சால மீனை பொரிச்சிட்டு இருக்கேன். பாருங்க, அந்த வத்தி வத்தி அந்த மீன் அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது பார்த்துருங்க. மரச்சினி கிழங்கு வெந்துட்டா, கிழங்கு கூட அவிச்சு வச்சிருக்க மீன், பொரிச்சு வச்சிருக்க மீன், அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு கட்டாஞ்சயா இவ்வளோத்தை எடுத்து வச்சு அமைதியாக ஒரு இடத்துல இருந்து பிச்சி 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 சாப்பிட்டேன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.